வணக்கம். கடலூர் மாவட்டம் திருமுட்டை வட்டம் வட்டத்தூர் ஸ்டாலின். நம்ம 9 வருஷம் இதோட ஆரம்பமாகுது, 9வது வருடம். இதில் என்னென்னா, நம்ம இப்போ வந்து அங்கக பண்ணையிலேருந்து தமிழ்நாடு அங்கக துறையால் நமக்கு வந்து பதிவு சான்று நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்மளோட பதிவு வந்து 4133 அங்கக பண்ணை பதிவு எண் 4133. இப்போ இந்த ஆண்டு 9வது ஆண்டாக நம்ம துவக்கத்தில் நம்ம குருவப்பட்டதுக்கு வந்து ஒரு 4 ரகம் பாரம்பரிய நெல் ரகங்களை வந்து நம்ம விதை விட இருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கருங்குருவை நம்ம வந்து இதில் விடுறோம். இது ஏன் கருங்குருவை நம்ம விடுறோம்னா, நம்ம முத முத வந்து 9 வருஷத்துக்கு முன்னாடி 2015ன்னு நினைக்கிறேன், கருங்குருவையை தான் நம்ம முத முத தேர்ந்தெடுத்தோம். இந்த கருங்குருவை ஏன் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா, அரிசிகளின் ராஜா கருங்குருவை. எத்தனையோ 200 ரகம் இருக்குங்கிறாங்க, 1000 ரகம் இருக்குங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறோம் நம்ம. ஆனால் எல்லாத்துக்கும் தலையான அரிசி வந்து கருங்குருவை தான். அந்த அளவுக்கு அதில் வந்து ஒரு மருத்துவ குணம் அதில் இருக்குது. அதனால தான் அந்த கருங்குருவையை நான் முதல்ல தேர்ந்தெடுத்து முத முத நான் பாரம்பரிய அரிசியை வந்து அதில் தான் பயிர் வச்சேன். அதுக்கப்புறம் நான் ஒரு 15-20 ரகம் நம்ம பயிர் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இந்த ஆண்டு அதை போல் கருங்குருவையை நம்ம வந்து இதில் வந்து இப்போ வச்சுருக்குறோம். அதை போல் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பூங்கார் போட்டிருக்கோம். இது வந்து பூங்கார் வந்து ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு ஏற்ற ரகம். பெண்கள் முக்கியமாக உணவில் வந்து பூங்கார் அரிசியை வந்து நம்ம சேர்த்துக்கணும். வாரத்துக்கு ஒரு முறையாச்சும், ஒரு நாளைக்கு ஒரு முறை, ஒரு வேளைக்கு பூங்காரை சேர்த்துக்கிட்டா அவங்களுக்கு பெண்களுடைய கர்ப்பப்பை சம்பந்தமான அனைத்து நோய்களும் இதில் வந்து குணமாக்கும் அப்படின்னு சமீபத்தில் கூட ஆய்வில் வந்து அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அதில் வந்து ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இது வந்து பூங்கார். இது வந்து மைசூர் மல்லி, ரொம்ப சன்ன ரகம். இது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப மென்மையாக இருக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது மைசூர் மல்லி. இது பார்த்தீங்கன்னா ரத்தசாலி, ரத்த சோகை, இந்த ரத்தம் இல்லாங்கன்னு சொல்கிறோம்ல, உடம்புல ரத்தம் இல்லம்பாங்க, அவங்களெல்லாம் வந்து சாப்பிட்டா ரத்தம் ஏறும், ரத்தம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பீட்ரூட் சாப்பிட்டா வந்து ரத்தம் வரும்னு சொல்லி சில பேர் வந்து பீட்ரூட் நிறையா சாப்பிட சொல்லுவாங்க. அதை போல் வந்து இதை போல் இந்த 4 ரகங்களை நம்ம பயிர் வச்சு நம்ம இந்த ஆண்டு வந்து 9வது ஆண்டாக நம்மளுடைய பாரம்பரிய விவசாயத்தை வந்து துவக்கிறோம். இந்த 9வது ஆண்டுல சிறப்பு என்னென்னா, மீண்டும் சொல்கிறேன், நமக்கு வந்து இயற்கை பதிவு சான்று வந்து நம்ம கிடைச்சிருக்கு. இதன் மூலம் இதெல்லாம் வந்து மதிப்பு கூட்டி நம்மளுடைய வாடிக்கையாளருக்கும் நம்ம பொதுமக்களுக்கும் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் கரும்பு போட்டிருக்கோம். கரும்பு வந்து இப்போ 3வது ஆண்டாக கரும்பை நம்ம பயிர் வச்சு கிளப்பிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே வந்து 2 ஆண்டு நாட்டு சர்க்கரை, 2வது ஆண்டாக நாட்டு சர்க்கரை விற்பனையில் உள்ளது. எல்லாமே நம்ம வந்து தொடர்ந்து இந்த இயற்கை வழியில் நம்ம வந்து பயிர் வைக்கிறதால ரொம்ப நச்சுத்தன்மை இல்லாத ஒரு உணவை வந்து நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்திலையும், நம்ம பாரம்பரியத்தை வந்து மீட்டு எடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்திலையும் இதை தொடர்ந்து நம்ம இந்த பணியை வந்து செஞ்சுக்கிட்டு இந்த பயணத்தை நம்ம வந்து நம்மாழ்வாருடைய ஆரம்பித்த இந்த பணி வந்து நம்மள்ட்ட இருந்தும் இன்னமும் சிறப்பாக செய்யணும் அவரை பார்த்து அப்படின்ற. வர ஏப்ரல் 6ஆம் தேதி நம்மாழ்வாருடைய பிறந்த நாள். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த விதையை வந்து நம்ம அவருடைய நினைவாக வந்து இதை வந்து நம்ம இன்னைக்கு வந்து விதை விடுறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.